ரோட் வந்து நான் ஆரம்ப காலங்களில் எனது இளமை காலங்களில் எப்படி பார்த்தேனோ அதே போல் இன்றைக்கும் இந்த ரோட்டு எந்த புனரமைப்பு செய்யாமல் குழியும் குண்டும் குழியுமாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. உண்மையில் இதையும் பார்க்கும்போது ஒரு மன கவலையைத்தான் ஏற்படுத்துகிறது. இந்த பகுதியில் வந்து அதிகமான முதியோர்கள் வாழ்கிற பகுதி. உண்மையில் அவர்கள் நடந்து ஒரு அலுவலுக்கு போய் வரும்போது இந்த ரோட்டுகள் உண்மையில் பாவிக்க முடியாது. இதையும் வந்து கவனம் எடுத்து இன்றைய வேட்பாளர்களாக இருக்கட்டும், அரசாங்க சமூகம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த ரோட்டையும் புனரமைப்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் எனது வலையொலி ஊடாக இந்த கிராமத்தில் உள்ள சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த இடத்தை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இந்த ரோட்டால் பயணம் செய்து கொண்டு வாரீங்கள் என்ன? இந்த ரோ ரோட்டு வந்து ஒரு குண்டும் குழியுமாக இருக்கிறது.
ஓ ஓம் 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 ஓம்.
இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
இந்த குண்டும் குழியுமா இருக்கிறதால எங்களோட வாகனங்கள் எல்லாம் வீணாக போகுது. டயர் ஒரு தேஞ்ச டயரோடு வந்தால் அது போய் சேருவேணுன்ற பயத்தில் போக்கு கிடக்குது. மற்றது வாகனத்துக்கு இனிமேல் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒரு வேதனை இவ்வளவுக்கையும் போட்டு வாரத்துக்குள்ளே வந்துவிடும்.
மற்றது என்ன வந்து இந்த ரோட்டில் வந்து கூடுதலாக குழந்தை பிள்ளைகளாக இருக்கட்டும், முதியோர்களாக இருக்கட்டும்,
ஓ வயசு வயசு போனாக்கள் வயசு போனாக்கள் குழந்தை பிள்ளைகள் நடந்து போகிறார்களுக்கு சொல்லி வேலையில் சைக்கிளே போயிடாது.
அதான் நான் அதைத்தானே.
இந்த இந்த ஆட்டோ வரைக்கும் நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். மற்றது ஆட்டோ பற்றி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவனுக்கு ஆகக்கூட தெரியும் இதில் என்னென்ன நாசமாக போக முடியும். இந்த அச்சு பின்னல் இதெல்லாம் சின்ன மெல்லிய சாமான்.
ஆ மற்றும் மற்றும் நான் சில ரோட்டுகளை பார்த்துக்கணும்னா ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ரோட்டெல்லாம் நல்ல வடிவாக போட்டுக்கூட ஏன் இது இப்படி இருக்குன்றது எனக்கும் விளங்காம கிடக்கு.
ஐயோ உண்மையில் உண்மையில தான் சொல்கிறேன். சிக் வெள்ளை செல்லிக்கு இடமெல்லாம் காபை போல் கிடக்குது, வீணாக கிடக்குது. கேட்க பேச ஆள் இல்லையோ என்னவோ தெரியாது. கேட்டால் சொன்னோம் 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 செய்ய இல்லையோ.
கட்டாயம் உங்களோட மனவேதனை உங்களோட வலிகளை நான் உண்மையில் இதில் எனது ஒளிப்பதிவில் செய்கிறேன். இதை பார்க்குற எமது சமூக நலன் விரும்பிகள் இந்த ரோட்டையும் கவனம் எடுத்து இதை திருத்திக் கொள்ள வேணும் என்றதைத்தான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
ம் ஆ ஓம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களோட கருத்துக்கு நன்றி ஐயா. மீண்டும் வந்து ஓ இந்த ரோட்டில் வந்து நான் படிச்சிருக்கேன், பிரச்சனை இல்லை.
என்னப்பா? ஆ ஓமையா
நீங்கள் வந்து இந்த ரோட்டில் வந்து நீண்ட வருடங்களாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
ஓமையா.
அப்போ வந்து இந்த ரோட்டு வந்து உண்மையில் வந்து மழை காலம் பெய்தால் இதால் நடந்து போக முடியாத சூழ்நிலையாக தான் தெரிகிறது.
எத் எத்தனை நேரம் எழுதி, எத்தனை தரம் கடிதங்கள் கொடுத்து, எத்தனை தரம் செய்த நாங்கள்
என்ன?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு தரம் செய்ய இல்லை.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எங்க இந்த வீடு முழுக்க எல்லாம் கடிதங்கள் வேண்டி எல்லாம் கொண்டு அங்கே கொடுத்தது.
ம்
சுதந்திரத்தை போல என்ன எத்தனையோ பேர் கொடுத்திருக்கணும் இந்த ஏரியாவுக்கு. ஒருத்தர் கவனிப்பார் இல்லை, வந்து நில நாட்டுச்சினம் வந்து செய்தவையோ இல்லை.
ம் ஓ, இதுவரை இன்னும் செய்யலை.
என்ன இப்போ மூன்று நாலு வரைக்கும் ஆகுது.
Okay okay okay. ஆ அதான்
okay, இப்போ நீங்கள் இந்த ஊரில் இருந்தால் செய்விச்சிருப்பீங்க. நாங்கள் கொண்டே கொடுத்தாலும் கவனிக்கணும் இல்லை. நாங்கள் என்ன ஆ
உண்மையாக எனக்கு இது பார்க்கும்போது உண்மையில் எனக்கும் அதே சிந்தனை தான் பெருகுது.
இப்போ ஒரு சின்ன ஒரு சின்னங்கள் நடக்க இவ்வளோ கேவலம் சொல்லுங்க பாப்பா.
ஏ இல்லைம்மா, இப்போ வந்து என்னென்னு சொன்னால் வெள்ளங்கள் வத்தினபடி அந்த ரோட்டு ஓரளவு பரவாயில்லை.
ஆ பரவாயில்லை அப்படி சொல்லுங்க.
நான் வந்த உடனே பார்க்கும்போது எப்படி அப்போ பார்த்தேனோ அதே நிலைமையில இப்போவும் கிடக்கு.
எப்படி நிலம் கிடக்கு. நாங்களும் எல்லாரிட்டும் எல்லாம் கொடுத்து எல்லாம் அழுத்து போய் தான் இருக்கணும். பெரிய பெரிய மனுஷன் செய்கிற நேரம் வந்து இதில் வந்து ஏதோ நாட்டுச்சினம் அந்த அப்பெல்லாம் தான்
ம் அதோட அதோட இஞ்சால திரும்பி பார்க்குறதும் இவியல் வந்து தங்களோட அரசியல் சம்பந்தமான இதன் ஆ ஆ
திரும்பி பார்க்கல. இனி கூட்டங்களுக்கும் போய் கூட்டங்களுக்கும் கதைச்ச நாங்கள் எங்கே ரோட்டு இப்படி இவ்வளோ கிடக்கு, கேவலமாக கிடக்கு, இந்த குச்சொழுங்கிகளெல்லாம் போட்டு வச்சுக்கிறீர்கள் இவ்வளோ முழுக்க இந்த பண்ண முழுக்க.
ம் ம் ம்
அவன் இதை வந்திருக்க இவ்வளோ செய்து கொள்ளக்கூடாது இதில் தொடர்ந்து.
கட்டாயம் உங்களோட கருத்து ஒரு மன குமுறல்களை வெளிப்படுத்துகிற மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆமாம் ஐயா, நான் இதை
கட்டாயமே நானும் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தேன். நான் அதால் தான் இந்த ரோட்டு எனக்கு பார்க்கும்போது பெரிய ஒரு கவலையாக இருந்தது.
நான் நாங்களும்
இவ்வளோ முதியவர்கள் வந்து இதால் போகணும் வரையினும் ஏன் இந்த ரோட்டை திருத்தலை என்று அதைத்தான் எனது வலையொலி பதிவுக்காக கருத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
நாங்களும் ஐயா
உண்மையில் வந்து எமது ச சமூக நலம் விரும்பிகள் இதை கவனம் எடுத்து இந்த ரோட்டையும் ஒரு புனரமைப்பு செய்து அவர்களுக்கான ஒரு பாதையாக இதை மாற்றும்படி இந்த இடத்தை எனது வலையொலி பதிவு ஊடாக உங்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் அதுதான். ஆமாம் ஐயா. ஆ நன்றி.
நன்றி அம்மா. மீண்டும் சந்திப்போம். வந்து இந்த ரோட்டை பார்க்கும்போது எப்படி அன்று இருந்தோமோ இன்றையும் அப்படித்தான் இருக்கு.
இங்கே
இதுக்கு காரணம் என்ன?
இந்த ரோ சொல்கிறதுக்கால இந்த மீண்ட கல்யாணம் மட்டும் தான் இருபது ஒரு கல் பறித்து ஒரு ஒருத்தரும் ஒற்றுமையாக வரையில
ஓ ஆ ஒட்டு சரி, அது நீங்கள் உங்களோட தனிப்பட்ட ரீதியில் செய்த நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம் என்ன.
இல்லை. சரி,
ஆனால் இது வந்து ஒரு அரசாங்கம் சம்பந்தது, ஒரு சமூக, அதாவது வந்து என்னென்று சொல்கிறது, இந்த வேட்பாளர்கள்லாம் இந்த ரோட்டை கவனம் எடுத்து இது திருத்துறது.
அது
அப்போ இவர்கள் ஏன் இந்த ரோட்டை இதுவரை திருத்தாத காரணம்?
அது எல்லாம் செய்து போட்டு விட்டுட்டாங்க, கையை விட்டாச்சு.
ஆ அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சொன்ன இவங்களோட கொள்வோம்
அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லி அதை தெரியப்படுத்த வேணும்.
இங்கே இது தம்பி நான் சொன்ன.
வணக்கம் லங்கேஸ்வரன்.
வணக்கம்.
வருடங்களாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே என்ன?
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது இந்த ரோட்டை நான் இதில் இந்த இதில் இருந்து இந்த இந்த ரோட்டு எல்லா இடம் பார்த்தா இதே நிலைமையில தான் நான் அன்று எப்படி பார்த்தேன்னு இன்றும் அப்படித்தான் பார்க்குறேன்.
இருக்குது. அப்படி தான் இருக்கு.
ஏன் இந்த ரோட்டு இப்படி இருக்கிறதுக்கு காரணம்?
நாங்களும் அதுக்கு நாள் கல் நாட்டாங்க வந்து வாருக்கும் வாரும் வாருண்டு இத்தனை வீட்டுக்கு எம்பி பெரியவங்க எல்லாம் போய் காய்ச்சினாங்க. நானும் போய் முத்தாச்சின மகன் எல்லாம் போய் காய்ச்சினாங்க.
ஆ
வாரம் வாரம் போட்டு தாரன்னு சொன்னாங்க. இந்த வெள்ளை பெருக்கிற புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போய்க்க படம் எடுத்து கொண்டே காட்டினாங்க காட்டினாங்க.
காட்டினீங்க.
அவன் செய்து தாருன்றவங்க இன்னும் மிச்சங்கள் போட்டு செய்து தாருன்றவங்க இன்னும் செய்து காணில்லை.
ஆ ஓகே ஓகே.
நாங்கள் போட்டு போயிட்டு வாரோம் இல்லைன்னு இல்லை. நாங்கள் எத்தனை வீடு இல்லாட்டியும் ஜாயின் பண்ணி இங்கே கஷ்டப்படுறாங்க. சொல்லியிருப்பார் பாலன்னு.
ஆ ஓகே ஓகே.
ஆ ஆ.
நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுறீங்க.
உண்மையில் வந்து இதை வந்து
இப்போ இல்லைன்னு சொன்னால் எல்லாருமே சேர்ந்தா செய்ய வேணும்.
செய்ய வேணும். அதுதான் அதான் உங்களோட க இதான் செய்ய வேணும்.
அதை ஒத்துக்கொள்ளும். ஓ
ஆனால் அப்படி செய்தும் காட்டக்கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே வந்து வேட்பாளர்களுக்கு ஓட்டை போட்டு அவர்களை ஒரு பிரசிடெண்ட்டாயோ ஒரு மந்திரியாக ஆக்குறீங்க.
காட்டக்கூடாது, அவங்க செய்யாங்களோ. அதான் அதான் உண்மை உண்மைதானோ.
அப்போ அவர்கள் தான் இந்த இடங்களுக்கு செய்து உங்களை உங்கள் மக்களுக்கு தர வேண்டியவர்கள்.
ஆ தர வேண்டிய அது இதுக்கு நாற்பது லட்சம்னு ஒதுக்கிறவங்க நாங்கள் நிற்க இருந்தாலும்.
ஆ, இதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு இன்னும் புனரமைப்பு செய்யலை.
ஓ இன்னும் புதுசாக செய்யல.
ஆ, ஓகே ஓகே.
ஆ இது நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ரோட்டு.
உண்மையில் வந்து இல்லை.
எல்லா ரோட்டையும் பார்க்க இந்த ரோட்டை பாருங்கள், எங்கள் ரோட்டு தான் உதவாது.
ஓ சரியா. நான் மற்ற ரோட்டுகளுக்கெல்லாம் போயிருக்கேன்னா எல்லாத்தையும் தார்கள் ஊற்றி நல்ல வடிவாக கிடக்கு.
ஆ ஓ ஓ செய்தா இருக்காங்களோ. ஆமாம் அதுதான் உண்மைதான்.
இந்த ரோட்டேன் இப்படி கிடக்குறன்றதை உண்மையில் எனக்கே ஒரு சந்தேகமாக கிடக்கு.
நேற்று நாங்களும் கேள்வி கேள்வி பார்த்தோம், திரும்ப எல்லாரும் செய்கிறோம். இப்போ கடைசியாக அங்கே பெரிய பீச்சில் ரோட்டே கொடுத்து நானும் அவன் சின்ன அண்ணன் நானும் மூன்று பேரும் போனாங்க.
ஆ ஆ ஓகே.
கொண்டே காய்ச்சிருக்கிறோம்.
ஆ ஆ கதைச்சிருக்கு.
அவங்க செய்திருக்கிறாங்க, இன்னும் பார்ப்போம்.
சரி பார்ப்போம், எதுக்கும் பொறுத்திருந்து பார்ப்ப பார்த்துட்டு கேட்கும்.
ஆ இந்த வரியத்தை பார்ப்போம், பார்த்துட்டு கேட்போம். ஆ ஆகும்.
நீங்கள் விடாதீங்க, தொடர்ந்து அவர்களுக்கான கேள்விகளை கேளுங்க.
ஓ இதுகள் செய்ய வேண்டியா. ஆ நாங்கள் எல்லாம் சொன்னோம், நான் சொன்னேன் நீங்கள் ஒன்றும் பயப்படாங்க, எல்லாம் செய்யுங்க, அது எல்லாம் கவனிப்பு நாங்கள் செய்வோம்.
அதான் அதான் நீங்களும் தொடர்ந்து விடாதீங்க.
ஆ ஓ ஆ
என்று சொன்னால் இது வந்து முதியவர்கள், பாடசாலை பிள்ளைகள் வந்து அதிகம் பாவிக்கிற ரோட்டு.
எல்லாம் அதான் அதுதான் எல்லாம் சொன்னான்.
நிறைய பிள்ளைகள் வந்து இதுக்குள்ள ஆ கா இந்த இந்த கிராமத்துக்குள்ள வந்து வெள்ளங்களை கடந்து அந்த பிள்ளைகள் போகிறன்னு.
பாடசாலை பிள்ளைகள் எல்லாம் பிடிச்சி காட்டினாங்க. அதுக்கு தாண்டி தானே உள்ளே போகுதில்லை, பள்ளிக்கூடம் சிலதுகள் போகுதில்லை.
ம் ம் அப்போ அதுகளையும் கவனத்தில் எடுத்து உண்மையில் இந்த சமூக நலன் விரும்பிகள் இந்த ரோட்டையும் புனரமைப்பீர்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு கொண்டிருக்கேன்.
ஆ அதுதான் அதுதான் அதுதான். ஆ நன்றி.
நன்றி என்ன உங்கள் கருத்து.
Okay okay.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.